சிம்மம். சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலே செவ்வாய் வந்து உட்காரக்கூடிய அருமையான நல்ல அமைப்பு இப்போது இருக்கு. இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. வாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரனும் செவ்வாயும் அப்படியே சந்திரமங்கல யோக அமைப்புல அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்க. சந்திரன் வந்து வலுத்து ராசியில இருக்கிறதும் ஒன்று இரண்டு மூன்றாம் இடங்கள்ல இருக்கிறதும் மிக மிகப்பெரிய நல்ல அமைப்பு. சந்திரன் வந்து வளர்பிறையில இருந்தாலே உங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள்லாம் ஏற்படாது. ஐயா அட்டமத்து சனி நான் ஏற்கனவே ஒவ்வொரு வாரமும் சொல்லிட்டேன், வேதை அமைப்புகள் இருக்கிறதுனால அட்டமத்து சனி உங்களுக்கு நெகட்டிவான பலன்களை இப்போதைக்கு கொடுக்க போறதில்லை. ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் செவ்வாயும் மிக புதன் குருவும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொடுப்பார்கள், வெற்றியை கொடுப்பார்கள். தம்பி தங்கைகள் விஷயத்துல நல்லவைகள் நடக்கும். குடும்ப சொத்துக்கள் ஒரு மாதிரி கோர்ட்டு கேஸு போன்றவைகளோடு அலைந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், சக்சஸ் இது போன்ற அமைப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். பெரிய சோதனைகள் இந்த வாரம் இருக்கவே போறதில்லை. உங்களுடைய ராசிநாதனாகிய சூரியன் கூட பார்த்தீங்கன்னா இப்போது பத்தாம் இடத்துல தான் இருக்கிறாரு. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் வரிசையாக, அதாவது எட்டில் சனி இருந்தாலும் ஏழுல ராகு, எட்டுல சனி, ஒன்பதுல சுக்கிரன், பத்துல சூரியன், பதினொன்றுல புதன் குரு என்கின்ற அமைப்பு ஒரு மாதிரியான நல்ல அமைப்பு இப்போது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே. மிகப்பெரிய இதெல்லாம் இருக்காதுங்க. என்ன கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். ஒரு விஷயத்துக்கு பத்து நிமிஷம் கஷ்டப்படணும்னா இருபது நிமிஷம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஒண்ணுக்கு நாலு தடவை அலைய வேண்டியிருக்கும். அப்படி இருந்து என்னையா நான் இப்படிலாம் பண்ணேன் அப்படிலாம் பண்ணேன், சரியான ரிசல்ட் இல்லையே, கையில சரியா காசு வரலையே என்கின்ற மாதிரியான ஒரு சின்ன தோற்றங்கள் இருக்கும். ஆனால் வாரத்தின் கடைசியில சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நல்ல அம்சமான அமைப்பு. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். சுக்கிரனுடைய பார்வையில சுக்கிரனுடைய அமைப்பில் இருக்கிறார். பெண்களின் மூலமான லாபங்கள் உண்டு. பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல நிம்மதிகள் இருக்கும். அவரவருடைய தசாபுக்தி அமைப்பிற்கேற்றாற் போல அம்மா, அக்கா, தங்கச்சி, தன் மகள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய காதலி, தன்னுடைய தோழி போன்ற அமைப்புகளின் மூலமாக தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல பெண்களின் மூலமான நன்மைகள் நடக்கக்கூடிய யோக வாரமாக அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.